என்ன பண்ணுறீங்கண்ணா?
இப்போதான் வயல் தண்ணி புது தண்ணி வந்திருக்குது.
ஆ ஆ
தண்ணி புது தண்ணி எங்களுக்கு.
எங்கண்ணா வருது தண்ணி?
இது மேட்டூர் வந்து வருது.
ஆ, மேட்டூர்லேருந்து.
மழை பெஞ்சு அங்கே. ஆ மழை பெஞ்சு.
இவ்வளோ இவ்வளோ தண்ணி தண்ணி குறையா தண்ணி.
ஆமாம், இப்போ எல்லாருக்கும் இப்போ நல்லவங்கிட்ட.
இப்போ தண்ணியிலேயே இப்போ தண்ணியிலே தான் அந்த மண்ணெல்லாம் எடுப்பீங்களா?
ஆமாம், நல்லவங்கிட்ட ஒன்றும் இல்லைப்பா. நல்லோருக்கு பேய் மேலே எல்லோருக்கும். அங்கே நல்லவருக்கு பேய மேலே மேலே பேஞ்சு அனுப்புறது நமக்கு.
ஓ, புரியுது புரியுது. இது மேட்டூர்லேருந்து வருது.
ஆமாம், அதுக்கு அங்கிட்டு பெய்யறாங்க பாருங்க.
இப்போ என்ன பண்ணிட்டுருக்கீங்கண்ணா?
கர்நாடகா போட்டு பெய்யுற மழை.
இப்போ என்ன பண்ணிருக்கீங்க?
ஆ வர்ற தண்ணி கூரை காட்டுக்கு பாய் பாய் கூரைக்கு பாய்ச்சிட்டு இருக்கேன்.
ஓ, இந்த காடு பாய்.
கூரை பாய் போட்டு பா தூங்குறியா தூங்க மாட்டியா?
ஆ, கோரை.
பாய் போட்டு தூங்குறியா தூங்க மாட்டியா?
ஆமாம்மா, கோரைப்பாய் அதா.
பாய் போட்டு தூங்குறியா இல்லையா?
ஆனால் பாயில் நல்லா லாபம் கிடைக்குங்களா?
எதுலேயும் கஷ்டப்படாம எப்படி லாபம் இல்லாம இருக்கான்?
இல்லை இல்லை, அதுவும் இல்லை. நான் சொன்னது பாய் வந்து அப்படி நடுறதுங்களா, தன்னால் வராதுங்களா?
ஆஹா, இதை பாத்தியா பாரு, எல்லாம் அறுத்துக்கிட்டு இருக்காங்க இப்பதான்.
இதெல்லாம் இது இதெல்லாம் எப்படி த- தன்னால் வர்றதா? இதெல்லாம் விதை எதனா இருக்குங்களா?
தன்னால இதெல்லாம் விதை சொட்டு எல்லாம் எல்லாம் விவசாயம் தான்.
விதை விதை வாங்கி போடணும்.
விவசாயம் பண்ணி ஆ உரம் போடணும், சுத்தப்படுத்த.
ஓ, இதுக்கும் விதை இருக்குது. ஆ, எத்தனை எத்தனை நாள் பயிர்ண்ணா அது?
இது ஆறு மாசம் எல்லாமே.
ஆறு மாதம்.
ஆமாம்
ஆறு மாதம் பயிர். ஆறு மாதத்துக்கு அப்புறம் அதை இந்த மாதிரி கட் பண்ணிடுவீங்க.
ஆமாம், கட் பண்ணி சுத்தப்படுத்தி ஆ காய போட்டுருவோம்.
இந்த மாதிரி கட் பண்ணி இந்த மாதிரி காய போட்டுருவீங்களா? ஆ.
காய போட்டு பதப்படுத்தி ஸ்ட்ரைட்னிங் பண்ணி
ஓ, இது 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 எத்தனை போய் கம்பெனியில் போடுவீங்க?
அப்புறம் எடுத்துக்கலாம்.
ஆனால் இது எத்தனை போய் கம்பெனியில் போடுவீங்க?
ஆ அவங்கவுங்க அந்த பாய் வச்சிருக்கவங்க கொண்டு கொண்டு போயிடுவாங்க.
ஆ, ஓகே. ஒரு ஓ, ஓகே.
பாய் வச்சுருவாங்க வாங்கி.
இது லாபம் லாபம் இருக்குல்லண்ணா நான் நம்மளுக்கு விவசாயிக்கு.
ஆ அவங்களுக்கு நல்லா லாபம் இருக்கு. நமக்கு எதை கிடைக்கிறது கிடைக்கும்,
ஆனால் கிடைக்கும். ஆனால் இல்லை, நஷ்டம் வராது.
நஷ்டம் வராது.
நஷ்டம் வராது. இது எப்போ சீசனுக்கு சீசன் போடுவீங்களா?
ஆறு மாசத்துக்கு ஒருக்கா.
அதுக்கப்புறம் அதை எடுத்துட்டு இப்போ அது அது எடுத்ததுக்கப்புறம் இது மாதிரி க இது பண்ணிடுவீங்க.
தண்ணி இல்லைன்னா வராது, அவ்வளோதான். ஆஹா, சுத்தப்படுத்தணும்.
ஆ, இது மாதிரி சுத்தப்படுத்திட்டு வேறு பயிர் போட போகிறீங்க.
அது மாதிரி கொஞ்சம் புல்லு எல்லாம் புல்லு ஏறிக்கிச்சு.
ஓ, இப்போ என்ன இப்போ அடுத்தது என்ன பண்ணுவீங்க?
இதவே சுத்தப்படுத்தி புல்லு எடுத்து மறுபடியும் கூரையை விளாட வளர.
மறுபடியும் அதே கோரை.
ஆமாம்
ஆ, அப்போ ரெண்டு டைமும் வரும்.
ஆமாம்.
இன்னும் மண்ணு போட நிற்காது.
இந்த வாரம் நான் தேய்ச்சிட்டு வரேன். இப்போதான் வருது.
நான் எப்படிண்ணா வர்றது?
இந்த வாரம் நான் பாட்டு கச்சேரி.
நான் எப்படி வர்றது?
இப்படி இறங்கி வா, இப்படி வாங்க.
இது மேலே வந்துடலாண்ணா?
ஆ அதில் வர முடியாது, பரட்டிடும். இப்படி வா.
பார்த்து.
ஆமாம், வரேன் கீழே.
ம்,
அவர் தான் வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. எங்க போறா?
வா.